இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம் தேசத்தின் மரம் ஆலமரம், படர்ந்து நிழல் கொடுக்கும் மரமாய் காணப்படுகிறது. இது அத்தி மரத்தின் ஒரு வகையாக காணப்படுகிறது. அநேக கிளைகள் அதற்கு உண்டு. அதிலே அநேக பட்சிகள் வந்து தங்களுக்கு உறைவிடத்தை கண்டு கொள்ளும். தேவனுடைய படைப்பிலே முக்கியமான மூன்று மரங்கள் உண்டு. அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகவும் விசேஷமானவைகள். அதில் ஒன்று ஒலிவ மரம், அவர்களுடைய ஆவிக்குரிய அல்லது ஆன்மீக வாழ்க்கைக்கு அடையாளம். இரண்டாவது அத்தி மரம், அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டின் பின்புறத்திலும் சாலைகளின் ஓரத்திலும் கூட காணப்படும். மூன்றாவது திராட்சை செடி, குடும்ப வாழ்க்கைக்கு அடையாளமாய் ஒவ்வொரு வீட்டின் முன்புறத்திலும் படர்ந்து இருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள் என்று சொல்லப்பட்ட வசனமும் அதுவே. கனி இல்லாமல் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்படித்தான் கனி இல்லாமல் இருந்த நம்முடைய வாழ்க்கையையும் கனி தரும் மரங்களாய் இயேசு கிறிஸ்து மாற்ற வல்லமுடையவராய் இருக்கிறார். காய்ந்து போன மரங்களாய் இருக்கும் நம்மை பச்சையான ஒலிவ மரங்களாய் மாற்றவும் அவரால் கூடும். ஒலிவ மரம் முழுவதிலும், அதாவது அதனுடைய வேர், கிளை, இலை, காய்கள் எல்லாவற்றிலும் ஒலிவ எண்ணெய் வளம் நிரம்பியதாக இருக்கும். எண்ணெய் எதை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவாகிய பரிசுத்த ஆவியான ஒரு நிறைவை குறிக்கிறது. தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் காணப்படும் ரெண்டு ஒலிவ மரங்கள் என்று சர்வலோகத்துக்கும் ஆண்டவராகியவர் சமூகத்தில் நிற்கும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு அடையாளமாக அது எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 11, 14 வசனங்களில் பார்த்தால் காணப்படும். இது தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களை குறிக்கிறது. ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையையும் போராட்டங்களையும் சமாளித்து அவர்கள் சோர்ந்து போகாமல் நிலை நிற்பார்கள். அவர்கள் அசைக்கவும் படமாட்டார்கள். இந்த ஒலிவ எண்ணெய் இந்த மரங்களில் இருப்பதினால தண்ணீரோடு அது கலக்காது. ஆகவே சீக்கிரத்தில் இந்த மரம் அழுகாமல் இருக்கும். நோவாவினுடைய 40 நாள் இரவும் பகலும் பெய்த மழையில் 150 நாட்களுக்கு மேலாக தேங்கி நின்ற தண்ணீரில் இந்த ஒலிவ மரம் கெட்டு போகாமல் நிலைத்திருந்தது. அதனால்தான் நோவா வெளியில் விட்ட அந்த புறா ஒரு ஒலிவ இலையை பறித்து கொண்டு வந்தது. ஆக இந்த ஒலிவ மரம் முழுவதிலும் ஒலிவ எண்ணெய் அதிகமாக இருப்பதினால நீரோடு கலந்து அது சீக்கிரத்தில் அந்த இலைகள் அழுகிவிடாமல் காக்கப்படுகிறது. நாமும் இந்த உலக சோதனை, உபத்திரவங்கள் இவைகளினால் அழுகி போகாமல் காக்கப்பட, மன முறிவு அடையாமல் இருக்க, கரைப்படாமல் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ நம்மை பலப்படுத்துகிற ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். மனிதர்கள் ஒரு மண்பாண்டத்திற்கு அடையாளமாய் இருக்கிறார்கள். அதில் ஆவியானவர் பொக்கிஷமாய் வாசம் செய்ய வேண்டும். அப்பொழுது சத்துரு நம்மை சேதப்படுத்த முடியாது. ஆசாரியர்களை அபிஷேகம் பண்ண ஒலிவ எண்ணெயை தான் பயன்படுத்துவார்கள். அப்படி நமக்குள் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றால் எந்த தீய மனுஷராலும் எந்த மந்திரங்களினாலும் எந்த ஏவல் பிசாசுகளினாலும் நமக்கு சேதத்தை உண்டாக்க முடியாது. நமக்குள் இருக்கும் ஆவியானவர் அக்னியாய் புறப்பட்டு வந்து எல்லா சூனியங்களையும் ஏவல்களையும் சுட்டெரித்து போடுவார். நம்மை பார்த்து சத்துருக்கள் நடுங்குவார்கள். பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்த தேவாட்டு குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியினால் அக்னியினாலும் ஞானஸ்தானம் பெற நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். திடன் கொள்ளுங்கள், நமக்குள் இருப்பவர் பெரியவர். ஆம், இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியானவர் நமக்குள் இருப்பதனால் அவருடைய சுவாபங்கள் நம்முடைய சுவாபங்களை மாற்றும். அதன் மூலம் நாம் வெற்றியான வாழ்க்கையை வாழ முடியும். ஒலிவ இலை சமாதானத்துக்கு அடையாளமாகவும் இருக்கிறது. வெற்றி பெற்ற ஒலிம்பிக் வீரர்களுக்கு ஒலிவ இலையின் அடையாளத்தில் கிரீடங்கள் தரிப்பிக்கப்பட்டது. அதேபோல் ரோம பேரரசர்கள் வெற்றி பெற்று வரும்போது ஒலிவ இலையினால் செய்த கிரீடங்களை அவர்களுக்கு அணிவார்களாம். ஆகவே நமக்குள் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் இருந்தால் நம்மையும் வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ அது வழிவகுக்கிறது. இது தேவாதி தேவனுடைய ஆசிர்வாதத்தின் அடையாளமாய் நமக்கு அமையும். யோவான் ஸ்நானகன் அப்படிதான் சொல்லுகிறார். நியாயத்தீர்ப்பின் கோடாரியானது மரத்தின் வேரில் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு முடிவு வர கோடாரி வைக்கப்படும். ஆனால் இந்த நாட்களிலே தேவனுடைய இரக்கமும் கிருபையும் போதுமானதை நமக்கு இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து இயேசு கிறிஸ்துவை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவருடைய பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோமானால் எந்த சூழ்நிலையிலும் நாம் நிலை குலையாமல் வேரூன்றி நிற்க ஆவியானவர் உதவி செய்வார். நாம் கண்களை மூடி செபிப்போம். அன்பு இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த உலகத்தில் இருப்பவனிலும் எங்களில் இருப்பவர் பெரியவராய் இருக்கிறீர். நாங்கள் சோர்ந்து வாடி காய்ந்து போய் கனியில்லாமல் பலனற்று போகிறோம். எங்களை நீரோடைகளின் ஓரத்தில் நடப்படும் சந்தன மரங்களாய் மாற்றுவீராக. அதற்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை எங்கள் ஒவ்வொரு மேலும் நீர் ஊற்றுவீராக.
அன்று மேலறையில் காத்திருந்த 120 பேருக்கு கர்த்தாவே, நீர் உம்முடைய ஆவியானவரை ஊற்றியது போல பொழிந்தது போல இப்பொழுதும் எங்களுக்கு உம்முடைய ஆவியானவரின் பொழிவை தந்து எங்களை நிரப்பி எங்களை வழி நடத்துவீராக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய ஆவியானவர் இறங்குவீராக. அவர்களுடைய நுகங்கள் முறிக்கப்படுவதாக. அவர்களுக்கு இருக்கிற எல்லா மந்திர தந்திர பில்லிசூனிய கட்டுகளும் சுட்டெரிக்கப்பட்டு சாம்பலாவதாக. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நிச்சயமாய் இந்த செய்தி உங்களை ஆவியானவர் வழிநடத்துவதற்கு நீங்கள் விட்டு கொடுக்க அனுமதித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்படியே அநேகருக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்க இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.